இங்க ஒருத்தன் மலைப்பகுதியில் நிற்கும்போது ஒரு பயங்கர விஷமுள்ள பாம்பு அவனை கடிச்சிருது. உடனே மொபைலை எடுத்து ஹெல்ப் கேட்கலாம்னு பார்க்கறான். ஆனா அவனோட போன் ஸ்லிப் ஆகி அங்கிருந்த பாறைகளுக்கு இடையில போய் விழுந்துருது. உடனே ஒரு கத்தியை எடுத்து பாம்பு கடிச்ச இடத்த கட் பண்ணி விஷத்தை எல்லாம் வாயால உறிஞ்சி எடுக்கிறான். அதுக்கப்புறம் வேகமா வீட்டுக்கு போய் தண்ணியை குடிச்சிட்டு மயக்கம் வந்ததால பெட்லயே படுத்துடுறான். விஷம் கொஞ்சம் கொஞ்சமா தலைக்கு ஏறினதால கோமா ஸ்டேஜுக்கு போயிடுறான். திடீர்னு மயக்கம் தெளிஞ்சு எழும்புறான். ஆனா எத்தனை நாள் கோமால இருந்தோன்னு அவனுக்கு தெரியல. ஆனா அவன் இன்னும் சாகலையேன்னு நினைச்சு ஆச்சரியப்படுறான். அவனோட கைகளை பார்க்கும்போது காயங்கள் எல்லாம் சரியாகி இருந்துச்சு. உடனே வெளியே போலாம்னு அவனோட காரை வந்து பார்க்கறான். அது பல மாசமா கிளீன் பண்ணாத மாதிரி தூசி படிஞ்சு போய் இருந்துச்சு. உடனே காரை கிளீன் பண்ணிட்டு வண்டியை எடுத்துட்டு ஹாஸ்பிட்டல்ல போய் செக் பண்ணலாம்னு சிட்டிக்குள்ள போறான். சிட்டிக்குள்ள போனதும் அவன் பார்த்த விஷயங்கள் எல்லாம் அவனுக்கு பயங்கர ஷாக்கிங்கா இருந்துச்சு. ரோட்ல எல்லா பொருட்களும் அங்கங்க சதறி போய் கிடந்துச்சு. அங்க எந்த ஆள் நடமாட்டமும் இல்ல. அது மட்டும் இல்லாம பழைய டெட் பாடிஸும் அங்கங்க கிடந்துச்சு. அப்போ அங்க ஒரு நோட்டீஸ் போர்டை பாக்குறான். விஷயம் ஏதோ ரொம்ப சீரியஸா இருக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டு அங்க இருந்து காரை எடுத்துக்கிட்டு வேகமா கிளம்புறான். கார்ல போயிட்டு இருக்கும்போது ரேடியோவுல கேட்டதும் அவனுக்கு விஷயம் புரிய வருது. என்னன்னா ஒரு மாசமா அவன் கோமால இருந்திருக்கான். அந்த டைம்ல ஒரு கொடிய வைரஸ் உலகம் முழுக்க பரவி நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டு இறந்து போயிருக்காங்க. அப்படியே மெல்ல ஒவ்வொரு பெரிய சிட்டியா போய் பார்க்கறான். ஆனா யாருமே அங்க கண்ணுல படல. உடனே அவன் எல்லாம் முடிஞ்சதுன்னு நம்பிக்கையை இழந்து காரை எடுத்துட்டு வேகமா ரோட்ல போறான். அப்போ சடனா கார் முன்னாடி ஒரு டாக் வந்து நிக்குது. அந்த டாக் மட்டும் எப்படியோ அந்த வைரஸ்ல இருந்து தப்பிச்சிருக்கும். அதை பார்த்ததும் தான் இன்னொரு உயிர் இன்னும் பூமியில இருக்குதுன்னு அவனுக்கு கொஞ்சம் நம்பிக்கை வர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் அந்த டாகை கூட்டிட்டு லைப்ரரிக்குள்ள போறான். உயிர் வாழ்றது இனிமே எப்படின்னு கத்துக்கிறதுக்காக மெடிசின்ஸ், எலக்ட்ரிசிட்டி, வாட்டர் இதெல்லாம் சேவ் பண்ணணும்னு அது சம்பந்தமான புக்ஸை எடுத்துட்டு வீட்டுக்கு போறான். கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கும் மேல அவனும் அந்த டாகும் அந்த வீட்டுல ஒன்னா வாழ்றாங்க. அந்த வாழ்க்கையும் இப்போ அவனுக்கு அப்படியே பழகிருச்சு. ஒரு நாள் அவன் தூரத்துல ஒரு வீட்டுல இருந்து புகை மேல வர்றத பாக்குறான். அதுக்கப்புறம் தான் அங்கேயும் ஒருத்தர் உயிரோட வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு அவனுக்கு தெரியுது. உங்களோட அம்மா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா அம்மான்னு கமெண்ட் பண்ணுங்க.